Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் ஒன்றிலிருந்து உரைநடை உலகமும் விரிவானமும் பார்க்க போறோம். ஓகேவா? அந்த ரெண்டு தலைப்பும் வந்து இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். இல்ல ஃபர்ஸ்ட் நாம உரைநடை உலகம் பார்க்கலாம். இதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி கண் திறந்தவர். ஓகேவா? அந்த தலைப்பு படிக்கும்போதே நமக்கு தெரியும் இதை யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இங்க பாருங்க, பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நாம நுழையும் முன் பார்க்கலாம். கல்வி நிலையங்கள் நாள்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். இப்ப தொடக்கத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசிரியருடைய வீட்டுக்கே போயிட்டு சில ஆண்டுகள் அங்கேயே தங்கி இருந்து வந்து கல்வி கற்றுக்கிறாங்க இல்லையா? அது வந்து குருகுல கல்வி முறை. பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்று வந்தனர். இப்போ டெய்லி வந்து ஆசிரியர் வீட்டுக்கு போயிட்டு கல்வி கற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுதான் வந்து திண்ணை கல்வி முறை வந்து சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். அதுக்கு அடுத்ததான் என்ன பண்றாங்க, மரத்தடியிலயோ இல்ல கோவில்கள் போன்ற பொதுவான இடத்துல கல்வி வந்து கத்து கொடுத்தாங்க. இதுதான் வந்து இன்றைய கல்வியுடைய இன்றைய பள்ளிக்கூடங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் வந்து ஊர்கள்ல நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து கட்ட ஆரம்பிச்சாங்க. ஓகேவா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து அதிகமாவே இருக்கு. ஓகேவா? எல்லா ஊர்களிலுமே வந்து பள்ளிக்கூடங்கள் அதிகரிச்சிருக்கு. இப்படிப்பட்ட கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பத்தி தான் வந்து இந்த பாடத்துல வந்து நாம பார்க்க போறோம். இதுல வந்து நிகழ்வுகள் வந்து கொடுத்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நிகழ்வு ஒண்ணு பாருங்க. நிகழ்வு ஒண்ணுல வந்து நம் தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து கார்ல போயிட்டு இருக்காரு. சில பிள்ளைகள் வந்து என்ன பண்றாங்க, இங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இவர் என்ன கேக்குறாருன்னா, நீங்க ஏன் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு பசங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்கள் ஊர்ல வந்து பள்ளி இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேவா? அப்ப இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்ப நிறைய ஊர்கள்ல பள்ளிக்கூடம் வந்து திறக்கணும் அப்படின்னு வந்து அவரு நினைக்கிறாரு. ஓகேவா? இரண்டாவது பாருங்க, நிகழ்வு ரெண்டுல ஒரு பள்ளி விழாவுல வந்து பங்கெடுக்கும் பொழுது என்ன பண்றாருன்னா, மாணவர்கள் ரொம்ப தூரம் இருக்கிறதுனால பள்ளிக்கூடம் போகாம இருக்கீங்க, அதனால என்ன பண்ண போறோம், நாடு முழுக்க வந்து எவ்வளவு பள்ளிகள்னா ஐம்பதாயிரம் பள்ளிகள். ஓகேவா? ஐம்பதாயிரம் பள்ளிகளை துறக்க முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாரு. இது நிகழ்வு ரெண்டு. அதுக்கு அடுத்தது பாருங்க. ஓகே, இதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு மைல் தூரத்துல ஒரு ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்துல ஒரு மைல் தூரத்துக்கு ஒரு ஆரம்ப பள்ளி வந்து வரும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு, மூன்று மைல் தூரத்துல ஒரு நடுநிலை பள்ளி, அதுக்கு அடுத்தது ஐந்து மைல் தூரம் இதுல வந்து ஒரு உயர்நிலை பள்ளி வந்து வரு வரப்போகுது, அதற்கான திட்டம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாதிரி வந்து சொல்றாரு. இது நிகழ்வு ரெண்டு. அதுக்கு அடுத்து பாருங்க நிகழ்வு மூணு. நிகழ்வு மூணுல ஒரு பள்ளிக்கு வந்து என்ன பண்றாருன்னா கொடி ஏத்துறதுக்காக வந்து போறாரு. நம் தமிழகத்துடைய முதல்வர் வந்து போறாரு. அங்க வந்து ஒரு சிறுவன் என்ன பண்றான், மயங்கி விழுந்துட்டான். அவங்ககிட்ட கேட்டதுக்கு அவன் காலையில சாப்பிடலன்னு சொல்றான். அப்ப அவர் என்ன பண்றாருன்னா மாணவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அதுக்கு அடுத்தது பாருங்க, நிகழ்வு நாலு பாருங்க. இதுல வந்து பரமக்குடி அப்படின்ற இடத்துல இதோ பாருங்க, தரை பாலத்துக்கு மேல வந்து தண்ணி போயிட்டு இருந்தது. இதை பார்த்த முதல்வர் வந்து அதிகாரிகள் கிட்ட கேக்குறாரு, இங்க வந்து எத்தனை பள்ளி இருக்குன்னு கேக்குறாரு. ஒரு ஊர்ல மட்டும்தான் பள்ளி இருக்கு, இன்னொரு ஊர்ல பள்ளி இல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ மழை காலத்துல வந்து பிள்ளைகளை வந்து எப்படி படிக்க போவாங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, மழை காலத்துல வந்து பிள்ளைகளை அந்தாண்ட ஊருக்கு போயிட்டு படிக்க மாட்டாங்க, வீட்லயே இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, இங்க வந்து ஒரு பள்ளிக்கூடம் வந்து இந்த ஊர்லயும் கட்டி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கு கல்வித்துறை அதிகாரி என்ன சொல்றாரு, அங்க இருந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, கல்வித்துறை விதிப்படி மூன்று மைல் தூரத்துக்கு தான் வந்து ஒரு பள்ளி இருக்கணும். ஆனா வந்து இங்க வந்து இருக்கிறதுனால நம்மளால அங்க பள்ளிக்கூடம் கட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முதல்வர் என்ன சொல்றாரு, இந்த ஆறு இருக்கு இல்லையா, அந்த பாலத்தை வந்து காரணம் காட்டி இந்த ஊர்லயும் வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது மாணவர்களுடைய நல்லதுக்காக கல்வித்துறையுடைய விதியிலே வந்து மாற்றம் கொண்டு வந்தவர் நம்மளுடைய தமிழக முதல்வர். அப்போ ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல செல்ல செய்தவர். குழந்தைகள் வந்து ரொம்ப தூரம் நடந்து போக கூடாதுன்றதுக்காக எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம் திறந்தவர். குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு வேளையாவது உணவு வழங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணவர். மாணவர்களுடைய நலத்துக்காக கல்வித்துறை விதிகளிலே கல்வித்துறை விதிகளிலே வந்து மாற்றத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக முதல்வர். கல்வி கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராசர் அவர்கள். ஓகேவா? அப்ப இந்த பாடத்துல யாரை பத்தி சொல்லியிருக்காங்க? காமராசர் பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இதுல நம்மளுக்கு கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி கண் திறந்தவர் அப்படின்ற அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாருமே காமராசர்னு போற்றுவோம் இல்லையா? கொஸ்டின் நம்மளுக்கு எப்படி கேட்கலாம்? காமராசரை கல்வி கண் திறந்தவர் என்று அழைத்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். தந்தை பெரியார். ஓகேவா? இதை வந்து நல்லா பாத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, காமராசருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இந்த மாதிரி பல பெயர்கள், பல சிறப்பு பெயர்களை கொண்டவர் நம்மளுடைய முன்னாள் தமிழக முதல்வரான காமராசர். ஓகேவா? இவருடைய கல்வி பணிகள் பாத்தீங்கன்னா, இவர் வந்து முதலமைச்சரா வந்து பதவி ஏற்கும் பொழுது எவ்வளவு பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரம் பள்ளிகள். ஓகேவா? ஆறாயிரம் பள்ளிகள் வந்து மூடப்பட்டு இருந்துச்சு. இவர் வந்த உடனே என்ன பண்றாரு, எல்லாத்தையும் திறக்கிறதுக்கு வந்து ஆணையிடுறாரு. அதுக்கு அடுத்தது மாநிலம் முழுவதும் இலவச கட்டாய கல்வி வந்து திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. இலவச கட்டாய கல்வி திட்டம். ஓகேவா? இலவச கட்டாய கல்வி திட்டத்தை கொண்டு வந்தது இல்லாம அதை தீவிரமாக வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாரு. அதோட மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. பள்ளிகள்ல மாணவர்களிடையே வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்றதுக்காக சீருடை திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கு அடுத்து பாருங்க, பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் வந்து நிறைய நடத்தியிருப்பாரு. ஓகேவா? இப்ப பள்ளிகள் வசதிகள்னா அந்த கரும்பலகைகள், ஆஹ் அதோட மேசை, இந்த மாதிரியான வசதிகள்லாம் அதிகப்படுத்தணுன்றதுக்காக பல மாநாடுகள் வந்து நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாணவர்களின் உயர்கல்விக்காக என்னென்னலாம் பண்ணியிருக்காரு பாருங்க. பொறியியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, மருத்துவ கல்லூரி, கால்நடை மருத்துவ கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், இது எல்லாத்தையுமே வந்து கொண்டு வந்திருப்பாரு. அதே போல நிறைய கிளை நூலகங்களை வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, காமராசருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள். நம்மளுடைய மாநில அரசும் மத்திய அரசும் காமராசருக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மதுரை பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் அப்படின்னு வந்து பெயர் வச்சிருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, நடுவண் அரசு என்ன பண்ணிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பாரத ரத்னா விருது வந்து கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இந்த இயரை வந்து கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது காமராசர் வாழ்ந்த சென்னை இல்லமும் அவருடைய விருதுநகர் இல்லம் ரெண்டுமே வந்து அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களா வந்து மாற்றியிருக்காங்க. சென்னை மெரினா கடற்கரையில இவருக்கு ஒரு சிலை வந்து வச்சிருக்காங்க. அதே போல சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ எந்த இடம்னா சென்னையில இருக்கிற விமான நிலையம். ஓகேவா? நம்மளுக்கு வந்து இது கோயம்புத்தூர், மதுரை அது போல மாத்தி கூட கேட்கலாம். நீங்க வந்து நல்லா பாத்துக்கோங்க. சென்னையில இருக்கிற உள்நாட்டு விமான நிலையம், இதுக்கு வந்து காமராசருடைய பெயர் வந்து வச்சிருக்காங்க. கன்னியாகுமரியில வந்து இவருக்கு ஒரு மணிமண்டபம் வந்து திறந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு வருஷம் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துல வந்து திறந்திருப்பாங்க. ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளான ஜூலை பதினைந்து. ஓகேவா? காமராசருடைய பிறந்த நாள் ஜூலை பதினைந்து. இது வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. ஓகேவா?
அடுத்தது விரிவானம் பார்க்கலாம். இதுல வந்து நூலகம் நோக்கி அப்படின்ற தலைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நுழையும் முன் பாருங்க. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாட நூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்களையும் வந்து நம்ம என்ன பண்ணணும், தேடி தேடி படிக்கணும். அப்பதான் வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், உலக அறிவை பெற முடியும். அதற்கு நம்மளுக்கு துணையா இருப்பது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூலகங்கள். நூலகங்கள் வந்து மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகை இருக்கு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம்னு சொல்லக்கூடிய நூலகம் எங்க இருக்குன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான் வந்து இருக்கு. இந்த வீடியோல நாம அதை தான் வந்து பார்க்க போறோம். அது என்ன நூலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கு. ஓகேவா? ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எதுனா அன்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். இதுல எத்தனை அடுக்குகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டதா இருக்கு. இதனுடைய பரப்பளவு என்னன்னு பாத்தீங்கன்னா எட்டு ஏக்கர். ஓகேவா? இதை வந்து பாத்துக்கோங்க, இதை கூட கேட்கலாம். அப்போ எட்டு அடுக்குகளை கொண்டதா இருக்கு, எட்டு ஏக்கர் பரப்பளவுல இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, தெரிந்து தெளிவோம் பாருங்க. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து சீனாவுல இருக்கு. ஓகேவா? ஓகே, இந்த பாடத்துல வந்து ஆஹ் ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு இடையான உரையாடல் மாதிரி தான் வந்து வரும். ஏன்னா களப்பயணம் பண்றதுக்காக மாணவர்கள் என்ன பண்றாங்க, ஆசிரியர்கள் கூட ஆசிரியர் கூட எங்க போறாங்கன்னா நூலகத்துக்கு போறாங்க. அப்போ மாணவர்களும் ஆசிரியரும் உரையாடல் மாதிரி வரும். நம்ம வந்து எக்ஸாமுக்கு தேவையான முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். இதுல வந்து இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரா அரங்கநாதன். இது இந்த படத்துல இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறார். இவர் தான் வந்து நூலக விதிகளை உருவாக்கியவர். ஓகேவா? அப்போ நூலகத்துக்கான விதிகளை உருவாக்கியவர் வந்து ரா அரங்கநாதன் அவர்கள். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இதோ இருக்கு இல்லையா, இதுதான் வந்து பிரெய்லி நூல். பிரெய்லி நூல்ன்றது என்னன்னா பார்வை இல்லாதவங்க வந்து படிப்பதற்கான அந்த நூல் தான் வந்து பிரெய்லி நூல் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விரல்களின் மூலமாக வந்து அதை வந்து உணர்ந்து படிக்கக்கூடிய நூல் தான் வந்து பிரெய்லி நூல். அதுக்கு அடுத்தது அதாவது என்னன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல வந்து பிரெய்லி நூல்கள் இருக்குன்றதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, எட்டு அடுக்குங்கள் இருக்கு இல்லையா, அதனால வந்து இங்க நகரும் படிக்கட்டுகள்லாம் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, குழந்தைகளுக்கான ஒரு பிரிவும் வந்து இருக்கு. ஓகேவா? ஒரு ஃப்ளோர் வந்து குழந்தைகளுக்காக விட்டுருக்காங்க. அது வந்து பாக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னா குழந்தைகள் வந்து விளையாடுறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சியான ஒரு உணர்வை ஏற்படுத்தும் வகையில வந்து எப்படி இருக்கு, இயற்கையான சூழல்ல வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க, இதுல நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த பாக்ஸ் மட்டும்தான். ஓகேவா? இதுல வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எட்டு தளங்கள் பத்தி தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த எட்டு தளத்துலயும் என்னென்ன வந்து இருக்கு, எந்தெந்த தளத்துல என்னென்ன இருக்கு அப்படின்றத வந்து கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல கேட்கலாம். ஓகேவா? அப்போ இதை வந்து பாத்துக்கோங்க. தரை தளத்துல என்ன இருக்குன்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள் இருக்கு. ஓகேவா? அப்போ சொந்த நூல் படிப்பகம்னா நாம கையில வந்து புத்தகம் எடுத்துட்டு போயிட்டு உட்காந்து படிச்சுட்டு வந்துடலாம். பிரெய்லி நூல்கள் வந்து பார்வையற்றவர்களுக்கான நூலும் வந்து தரைத்தளத்துல தான் இருக்கு. பார்வை இல்லாதவங்களால இல்லாதவங்களால மேலெல்லாம் போக முடியாது இல்லையா? இப்போ மேலெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க இல்லையா? அதனால தரைத்தளத்திலேயே வந்து அவங்களுடைய நூல்கள் இருக்கு. இரண்டாவது பாருங்க, முதல் தளம். முதல் தளத்துல என்ன இருக்கு? குழந்தைகள் பிரிவும் பருவ இதழ்களும் வந்து இருக்கு. ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது பாருங்களேன். முதல்ல வரக்கூடிய பருவம் என்ன? குழந்தை பருவம். அப்ப முதலில் வருவது குழந்தை பருவம், அது போல ஞாபகம் வச்சுக்கலாம். இரண்டாவது வந்து என்னன்னா தமிழ் நூல்கள். ஓகேவா? அப்போ தரைத்தளம் பார்த்துட்டோம், முதல் தளம் பார்த்துட்டோம். இரண்டாவது தளத்துல வந்து சப்ஜெக்ட் வரிசையில வந்து நம்மளுக்கு என்னதான் முதல்ல வரும்? தமிழ் தான் வரும் இல்லையா? அப்போ தமிழ். அப்ப இரண்டாவது தளம் தமிழ். ஓகேவா? அப்ப தரைத்தளம்னா சொந்த நூலு, பிரெய்லி நூலு. முதலில் வருவது குழந்தை பருவம், அதுக்கு அடுத்தது இரண்டாவது தளம். ஓகேவா? அப்ப சப்ஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பாட புத்தகத்துல இருக்கிற சப்ஜெக்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சப்ஜெக்ட்ல நம்மளுக்கு முதல் சப்ஜெக்ட் என்ன? தமிழ், அது போல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது இரண்டாம் தளத்துல வருது. அதுக்கு அடுத்தது மூன்றாம் தளம், கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். ஓகேவா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றுன்றதை மூணுன்னு சொல்லுவோம்னா, மூணுன்னா நிலா, நிலவு இல்லையா? அப்ப நிலவுக்கு போனா என்ன பண்ணுவாங்க? ஒரு கணினி ரோபோட்டை ரெடி பண்ணுவாங்க இல்லையா? ரோபோட், ஒரு ரோபோட்டை வந்து மூணுக்கு அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? அப்ப ரோபோட்ன்றது என்னன்னு சொல்லுவோம்? கம்ப்யூட்டர்னு சொல்லுவோம்ல. அப்ப கம்ப்யூட்டர், அதற்கான தத்துவத்தை ரெடி பண்ணுவாங்க இல்லையா? அதாவது அந்த ரோபோட் அங்க போயிட்டு இறங்கி என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு தத்துவத்தை வந்து என்ன பண்ணுவாங்க, அதுல வந்து சேவ் பண்ணி அனுப்புவாங்களே, அது போல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டரை தத்துவத்தோட ரெடி பண்ணிட்டோம். பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒரு அரசியல்வாதி வந்து அதை என்ன பண்ணுவாரு? ஆரம்பிச்சு வைப்பாரு இல்லையா? அந்த மாதிரி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா இருந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மூணுக்கு போகணும்னா ஃபர்ஸ்ட் கம் கணினி கம்ப்யூட்டரை என்ன பண்ணுவான்? தத்துவத்தை வச்சு ரெடி பண்ணுவோம். அதை அரசியல்வாதி வந்து என்ன பண்ணுவாரு? அனுப்பி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நான்கு, நான்காம் தளத்துல என்ன இருக்குன்னா நாலு அப்படின்றது இந்த பூமியுடைய நான்கு பக்கங்கள். ஓகேவா? அப்போ இந்த பூமி, இந்த உலகத்துடைய நான்கு பக்கங்களுக்கும் ஒருத்தவன் போய் நல்லா ஜாலியா சுத்தி பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அவன்? இது வந்து இந்த ஆர்டர்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கல்வி கற்கணும். ஓகேவா? மற்ற ஊர்களுக்கெல்லாம் போகணும்னா வேற இங்கிலீஷ் லாங்குவேஜ் கண்டிப்பா தெரியணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்? அவன் படிச்சவனா இருக்கணும். படிக்காதவனால போறதுக்கு வந்து சிரமப்படுவாங்க இல்லையா? அப்ப படிச்சிருக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணணும்? அவங்ககிட்ட காசு இருக்கணும். அப்ப என்ன பண்ணணும்? வணிகம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் படிக்கணும், அப்புறம் வணிகம் பண்ணணும். வணிகம் பண்ணா என்ன ஆகும்? சட்டுன்னு சட்டுன்னு அவனுடைய பொருளாதாரம் உயரும். ஓகேவா? சும்மாவே வீட்டுல இருந்தா பொருளாதாரம் உயருமா? அப்போ கல்வி கற்றுட்டு வணிகம் பண்ணானா சட்டுன்னு அவனுடைய பொருளாதாரம் உயரும். பொருளாதாரம் உயர்ந்துச்சுன்னா அவன் என்ன பண்ணலாம்? அந்த உலகத்துடைய நான்கு மூலைக்கும் கூட போகலாம். அது போல ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து ஐந்தாம் தளம். இது வந்து கணினி, அறிவியல், மருத்துவம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்றோம். ஐந்து அப்படின்றத அஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அஞ்சு. அப்ப குழந்தைகள் வந்து எதுக்கெல்லாம் அஞ்சுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்ஜெக்ட்னு பார்த்தா அவங்க பயப்படுற சப்ஜெக்ட் எது? கணிதம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது யாரையாச்சும் பார்த்தா மேக்சிமம் எந்த பர்சனை பார்த்தா வந்து அவங்க பயப்படுவாங்க? மருத்துவர். மருத்துவரை பார்த்த உடனே குழந்தைங்க அழுதுருவாங்க இல்லையா? அப்போ மத்தவங்கள மத்தவங்க நபர்களை விட மருத்துவரை பார்த்த உடனே பயப்படுவாங்க. அப்போ ஒண்ணு கணிதம், இன்னொன்னு மருத்துவம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க? அறிவியலை அருவின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அருவின்னா ரொம்ப உயரமான இடத்துல இருக்கிற அருவியை பார்த்து குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க? அங்க குளிக்க போக பயப்படுவாங்க. அப்போ கணிதத்தை ப சப்ஜெக்ட்ல கணிதம், நபர்ல மருத்துவர், இடத்துல எதை பார்த்து? அருவியை பார்த்து பயப்படுவாங்க. அது போல ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து பாருங்க ஆறாம் தளம். ஆறாம் தளத்துல பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பொறியியல்னா நான் இன்ஜினியரிங் இல்லையா? அப்போ இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் சரியா வேலை கிடைக்கிறது இல்லை இல்லையா? அப்போ இன்ஜினியரிங் படிச்சா என்னதான் பண்ணணும்? ஒண்ணு வேளாண்மை பண்ணணும், அப்படி இல்லைன்னா திரைப்படத்தில் தான் போய் நடிக்கணும், வேற வேலை எதுவும் கிடைக்காது. அது போல வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். உம் இது வந்து சும்மா ஷார்ட்கட்காக தான் சொல்றேன், யாருடைய மனசையும் வந்து புண்படுத்துறதுக்கு சொல்லல, உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கணும்ன்றதுக்காக சொல்றேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க ஏழாம் தளம். ஏழாம் தளம்னா வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ்திசை சுவடிகள் நூலகம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, அந்த காலத்துல அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஊரை போய் சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. ஓகேவா? மக்களுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னு சுத்தி பார்த்துட்டு வருவாங்க. அது போல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஏழாவது நாள், அப்போ ஏழாவது நாள் கடைசி நாள் வந்து விடுமுறை நாள்னு வச்சுக்கோங்க. அப்போ விடுமுறை நாள்ல என்ன பண்ணுவாங்க, போய் ஜாலியா சுத்தி பார்ப்பாங்க. மக்களுடைய நிலைமையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சுற்றுலா மாதிரி போவாங்க. அந்த சுற்றுலா போயிட்டு வந்து அங்க வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அந்த அந்த அரசனுடைய வரலாறை வந்து எழுதுவாங்க. ஓகேவா? அரசன் எப்படிலாம் ஆட்சி பண்ணா, அரசன் எங்கெல்லாம் போனா, மக்களுக்கு என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவருடைய வரலாறை எழுதுவாங்க. அந்த வரலாறு பிற்காலத்துல என்னவா மாறும், ஓலைச்சுவடிகளா வந்து மாறும். ஓகேவா? அப்ப அரசன் சுற்று சுற்றுலா போறாரு, அவருடைய வரலாறை எழுதுறாங்க, அது பிற்காலத்துல ஓலைச்சுவடிகளா வந்து நமக்கு கிடைக்குது. அது போல ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து பாருங்க எட்டாம் தளம். இது வந்து கல்வி தொலைக்காட்சி மற்றும் நூலகத்தின் அலுவலக பிரிவு. இதுதான் வந்து எட்டாம் தளம். ஓகேவா? இப்போ வந்து இது நான் சொன்ன ஷார்ட்கட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதை விட ஈஸியா உங்களுக்கு எதனா ஷார்ட்கட் இருந்தா அதையும் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? நமக்கு அந்த பகுதி வந்து எந்த தளத்துல என்ன இருக்கு அப்படின்றது ஞாபகம் இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி நீங்க எதனா ஷார்ட்கட் கூட தெரிஞ்சா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்க தெரிந்து தெளிவும் பார்க்கலாம்.
நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களுள் சிலர் யார் யாருன்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். ஓகேவா? இதை வந்து பாத்துக்கோங்க. இந்த நம்மளுக்கு கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்க, சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் ரா அரங்கநாதன் விருது வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அப்ப இந்திய நூலகவியலின் தந்தைன்னு சொன்னோம் இல்லையா ரா அரங்கநாதன், அவருடைய பேர்ல விருது வந்து வழங்கிட்டு வராங்க சிறந்த நூலகர்களுக்கு. ஓகேவா? இதோட வந்து இந்த பாடம் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. அடுத்தது நாம இன்னொரு டாபிக்ல பார்க்கலாம். Thank you.